சோழ சாம்ராஜ்யத்தின் புகழ்பூத்த மன்னனான ராஜேந்திர சோழனின் பிறந்த நாளில் சோழகங்கம் ஏரியில் நீர்வள ஆதார மேம்பாட்டு பணி முன்னெடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. தமிழக முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். இது தொடர்பான முழுமையான தகவல்களை இந்த காணொலியில் பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். நான் காளிமுத்து சந்திரன். கங்கை கொண்டான் கடாரம் கொண்டான் என புகழப்படும் ராஜேந்திர சோழனின் பிறந்த நாளான ஆடி திருவாதிரை தமிழகத்தில் அரசு விழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்த நிலையில் சோழ சாம்ராஜ்யத்தின் புகழ்பூத்த மன்னனான ராஜேந்திர சோழனின் பிறந்த நாளில் சோழகங்கம் ஏரியில் நீர்வள ஆதார மேம்பாட்டு பணி முன்னெடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ராஜேந்திர சோழ மன்னனின் பிறந்த நாளில் அவர் உருவாக்கிய சோழகங்கம் ஏரியில் நீர்வள ஆதார மேம்பாட்டு பணிகளும் சுற்றுலா மேம்பாட்டு பணிகளும் மேற்கொள்ளப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. தமிழக முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இந்த அறிவிப்பை உத்தியோகபூர்வமாக இன்று பிற்பகல் அறிவித்திருக்கின்றார். இது இவ்வாறு இருக்கின்ற நிலையில் தற்போது இங்கிலாந்துக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தினை மேற்கொண்டிருக்கின்ற பாரத பிரதமர் நரேந்திர மோடி எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி தமிழகத்துக்கு விஜயம் செய்ய இருக்கின்றார். இந்த விஜயத்தின் போது பாரத பிரதமர் ராஜேந்திர சோழனின் நினைவு நாணயத்தையும் வெளியிட்டு வைக்க இருப்பதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. ராஜேந்திர சோழனின் ஆயிரமாம் ஆண்டு விழாவை முன்னிட்டு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவரது நினைவு நாணயத்தை வெளியிட்டு வைக்க இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நாணய வெளியீட்டு விழாவுக்கு இணையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நிகழ்வில் தமிழக திரையுலகின் முன்னணி இசையமைப்பாளர் இசைஞானி இளையராஜா இசை நிகழ்ச்சி ஒன்றையும் தொகுத்து வழங்க இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. பாரத பிரதமருக்கு முன்பாக இசையமைப்பாளர் இசைஞானி இளையராஜா இருபது நிமிடங்களுக்கு தொடர்ச்சியாக இசை நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க இருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. பிரதமரின் வருகையை முன்னிட்டு கங்கை கொண்ட சோழபுரம் மற்றும் அங்குள்ள பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் மேம்பாட்டு பணிகள் மிகவும் மும்முரமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இதேவேளை நாணய வெளியீட்டு விழாவுக்கு இணையாக தமிழ் மன்னர்களின் கண்காட்சி ஒன்றும் நடத்தப்பட இருக்கின்றது. சோழ சாம்ராஜ்யத்தின் புகழ்பூத்த மன்னராக கருதப்படும் ராஜராஜ சோழனின் மகனான ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்டதாக கூறப்படும் கங்கை கொண்ட சோழபுரம் சுமார் இருநூற்றி ஐம்பது வருடங்கள் பழமையான ஆலயமாக திகழ்கின்றது. இந்த நிலையில் கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கங்கை சமவெளியை வெற்றி கொண்டதன் நினைவாக ராஜேந்திர சோழ மன்னனால் கங்கை கொண்ட சோழபுரம் கட்டப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.